இடஒதுக்கீட்டு போராட்ட தியாகிகளின் நினைவு நாளையொட்டி அவர்களது படத்திற்கு மருத்துவர் ராமதாஸ், அன்புமணி உள்ளிட்டோர் மலர்தூவி அஞ்சலி. வன்னியர்களுக்கு 15 விழுக்காடு இடஒதுக்கீடு கோரி டிசம்பர் 17ல் சிறை நிரப்பும் போராட்டம் நடத்தப்படும் என பாமக தலைவர் அன்புமணி அறிவிப்பு. வளிமண்டல சுழற்சி காரணமாக தமிழகத்தில் 20ஆம் தேதி வரை கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை நடுவம் எச்சரிக்கை. தந்தை பெரியாரின் பிறந்தநாளையொட்டி திருச்சியில் அவரது உருவப்படத்திற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் மலர்தூவி மரியாதை. பிரதமர் மோடியின் பிறந்தநாளை வேலையில்லா திண்டாட்ட நாளாக கொண்டாட வேண்டும் என உத்தவ் தாக்கரே சாடல். பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு பாரத ரத்னா வழங்கக் கோரி அமித்ஷாவை சந்தித்து வலியுறுத்தியதாக எடப்பாடி பழனிசாமி விளக்கம். அமித்ஷா வீட்டிலிருந்து முகத்தை மூடியவாறு வந்த எடப்பாடி பழனிசாமியை முகமூடியார் என்றழைக்க வேண்டும் என டிடிவி தினகரன் விமர்சனம். இடஒதுக்கீட்டு தியாகிகளின் 38ஆம் ஆண்டு நினைவு நாளையொட்டி தமிழகம் முழுவதும் பாமக மற்றும் வன்னியர் சங்கத்தினர் வீர வணக்கம். தேனி மாவட்டம் கும்பக்கரை அருவியில் நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் பாதுகாப்பு கருதி சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு தடை. சாத்தூர் அருகே கங்கர் செவல்பட்டியில் நிகழ்ந்த வெடியாலை விபத்தில் கௌரி என்ற பெண் தொழிலாளி உயிரிழப்பு, 8 பேர் படுகாயம்.